கிரகணங்கள் பூமியை இருளை போக்கி மழை மூலம் பயிர்களை ஔஷதங்களை வளர்த்து மனிதர்களுக்கு உண்டான அந்த உணவு தட்டுப்பாட்டையும் தீர்க்கிறார். இவ்விதம் சூரியன் தேவர்களுக்கு அரை மாதம் திருப்தி ஏற்பட செய்கிறார். அதாவது தேவர்களுக்கு ஒரு பகல் நேரம், பித்ருகளுக்கு ஒரு மாதம் திருப்தி ஏற்பட செய்கிறார். மனிதர்களுக்கு ஒரு மாத கால அளவுக்கு, பித்ருக்களுக்கு ஒரு பகல் அன்று. அடிக்கடி, அதாவது தினம்தோறும் அன்னம் பாலிப்பது மனிதர்களுக்கு எப்போதும் திருப்தி ஏற்பட செய்கிறது. எல்லா திக்குகளையும் தம்முடைய கிரகணங்களையும் பிரகாசத்தையும் உண்டு பண்ணி சகல லோகத்தையும் அவர் இவ்வாறு ரட்சித்து வருகிறார். பச்சை நிற குதிரையாக உருவம் கொண்ட சந்திரா ரதத்தை இழுத்து வர சூரிய நட்சத்திரங்களோடும் சந்திரங்களோடும் வானவெளியில் அற்புதமாக பவனி செய்கிறார். சூரியனுடைய சஞ்சாரம் பற்றி நாரதர் இவ்வாறு கூற வந்தபோது சாம்பவன் அவரை பணிந்து பின்வருமாறு கேட்டான். மகரிஷி, சந்திரனுக்கு குறைவு ஏற்பட்டு எவ்வாறு விருத்தி அடைகிறார்? கிருஷ்ணபக்ஷத்தில் சந்திரனுடைய அமிர்தமானது அமிர்தக்கலை பித்ருக்களுக்கும் தேவர்களும் எப்படி பருகுகின்றன என்ற கேள்வியை நாரதரிடம் சாம்பவன் கேட்கிறார். அதாவது முன்பொரு காலத்துல சந்திரன் எப்பயுமே பரிபூரண நிலவாக இருக்கிறார். அப்படி பிரஜாபதியாக இருக்கக்கூடிய தக்ஷனின் மகளை திருமணம் செய்கிறார். 27 மனைவிகளை, அதாவது 27 பெண்கள், அஸ்வினி, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி என்ற 27 பெண்களையும் அவர் திருமணம் செய்கிறார். ஆனால் சந்திரன் ரோஹிணி மீதும் சுவாதி மீதும் மட்டுமே அதிக கவனம் செலுத்தி கொண்டே வருகிறார். இதை மற்ற பெண்களுக்கு பிடிக்காம தன்னுடைய தந்தையாக இருக்கக்கூடிய தக்ஷ பிரஜாபதியிடம் புகார் தெரிவிக்க தக்ஷன் அவர் மூர்ச்சை அடையும்படி சாபம் கொடுக்கிறார். சாபம் கொடுத்த பிறகு சிவபெருமான் அவரை உயிர்ப்பித்து அவரின் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய மூன்றாவது பிறைய அவர் அதாவது சிவபெருமானுக்கு அழைக்க, அப்ப சிவபெருமான் சந்திரனுக்கு விமோச்சனமாக சூரியனுடைய ஆற்றலினால இனிமேல் நீ இயங்குவேங்கிற ஒரு வரத்தை அவர் கொடுக்கிறார். ஆகையினால சூரியனுடைய ஒளி எந்த அளவுக்கு சந்திரன் மேல பரிபூரணமாக அது பட்டுக்கொண்டே வரும், அதுதான் நம்மளுக்கு இந்த திதிகளாக இருக்கக்கூடிய பிரதமை, திருதி.